வலிவடக்கு காணி உரிமம் தொடர்பில் இலங்கை அரசினால் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானி உடனடியாக ரத்து செய்யப்பட்டு மக்களின் காணி மக்களுக்கு உரியது என்பதை உறுதி செய்ய வேண்டும் என கூறி ஜாட்சன் அவர்கள் இன்று ஒரு ஊடக சந்திப்பினை நடாத்தியிருந்தார்.
நாங்கள் வலிவடக்கு காணி விடுவிக்கப்படாத மக்கள் சார்பாக இங்கே வந்திருக்கிறோம். எங்களது இருபத்தோராம் தேதியிலிருந்து காணி விடுவிப்புக்கான அமைதி வழி போராட்டம் மயிலிட்டியிலே மக்களால் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு தகுந்த பதில்கள் கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதம் பதினைஞ்சாம் தேதி ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக ஒரு அமைதி வழி போராட்டம் நடத்தி ஜனாதிபதி மாளிகைக்கு சென்றிருந்தோம். அதற்கு அதற்கும் எங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கவில்லை. காரணம் என்ன, வலிவடக்கு என்றொரு இடம் இருக்கிறது, ஜனாதிபதி மாளிகையை சேலத்தில் இருக்கிற செயலாளர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் அவைகளிட்ட இல்லை. இங்கே இருந்து எங்களுடைய அரச அரச அதிகாரிகள் கவனயீனம் காரணமாக அறிவிக்கவில்லையோ அல்லது வேணுமென்றது தெரியாது, அதற்கான ஆவணங்களை அங்கே அவைகள் சமர்ப்பிக்கவில்லை. அதன் காரணமாக அவைகளுக்கு வலிவடக்கு என்ற யாழ்ப்பாணத்தில் எங்கே இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது என்று தெரியாது. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வர்த்தகமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டும் அது இன்னும் அவைகளுக்கு தெரியாமல் இருக்கிறது. அதற்கான பூர்வாங்க வேலைகள் செய்யவில்லை. காணி விட்டு விடப்பட்டிருக்கிறது. ஆனால் விடப்பட்ட ஆறாயிரத்தி முந்நூறு ஏக்கர் காணியிலே இன்னும் ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் இன்னும் விடா விடுபடாமல் இருக்கிறது. அந்த விடுபட்ட மிகுதி காணியும் அரச காணியாகவே இருக்கிறது. அந்த வர்த்தகமானி அறிவித்தல் சட்டபூர்வமாக விடுவிக்கப்படும் வரைக்கும் அந்த காணி அவ்வளவுமே அரச காணியாகத்தான் இருக்கும். ஆகவே அந்த வர்த்தகமானி அறிவித்தல் கட்டாயம் விடுவிக்கப்பட வேணும். அதே நேரம் எங்களுடைய மக்களுடைய தனியார் காணி முழுமையாக எங்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். அதற்கு எங்களை எங்களது போராட்டம் தொடரும். நாங்கள் இனி மேலதிகமாக இன்றைக்கு அரசாங்க அதிபரை சந்தித்திருக்கின்றோம். அவரும் அதற்கு சாதகமான பதில் கூறியதாக இல்லை. காரணம், தாங்கள் அறிவித்திருக்கிறோம், அவைய தெரியாதுன்னு சொன்னால் தங்களுக்கு தெரியாத மாதிரி ஒரு தட்டிக்கழிப்பான பதிலையே சொல்லினோம். காணி விடுவிக்கப்பட்டிருக்கு. விடுவிக்கப்பட்டிருக்குன்னா இந்த வர்த்தகமான அறிவித்தல் ரத்து செய்வதன் மூலம்தான் எங்களுடைய மக்களுக்குரிய உரிமையை உரிமை கிடைக்கும். நாங்கள் உறுதியை வச்சிருக்கலாம், ஆனால் அந்த உறுதி உறுதி வந்து இந்த வர்த்தகமான அறிவித்தலின்படி அரச காணி. ஆகவே இந்த உறுதியிலே எந்த விதமான பிரயோசனம் இல்லை. ஆகவே இந்த வர்த்தகமானி அறிவித்தல் கட்டாயம் ரத்து செய்யப்பட வேண்டும். இதற்காக அரசு அதிகாரிகள் சரி, ஜனாதிபதி செயலகம் சரி, சாதகமான பதிலை எங்களுக்கு தர வேண்டும் என மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஜாட்சன் ஃபிகராடோ, நான் ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர் மற்றும் சிவில் சமூக நிறுவனங்களுடைய இணைப்பாளராக இருக்கிறேன். இன்றைக்கு உண்மையில் வந்து ஒரு நீண்ட காலமாக வடக்கில் வந்து வலிவடக்கு மக்களுடைய காணி வந்து முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக இலங்கை அரசினால் தேசிய பாதுகாப்புக்கென அபகரிக்கப்பட்டு இன்று வரைக்கும் அந்த காணியை விடுதலை விடுவிப்புக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும், அதாவது ஐநாவுடைய ஆணையாளர் இங்கே இருந்த காலத்தில் இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஆறு தேதி வரைக்குமான அந்த காலத்தில் வந்து வலிவடக்கு மக்களால் தொடர்ச்சியாக ஒரு கவனை கொண்டு முன்னெடுக்கப்பட்டு நடைபெற்றது. அது அவருடைய காதுக்கும் அது சென்றிருக்க வேண்டும் என்றதை நாங்கள் வலியுறுத்தி அது தொடர்பான ஆவணங்களை அவருக்கு சமர்ப்பித்திருந்தோம். அந்த காணி விடுதலையில சர்வதேசமும் பொறுப்பு கூற வேண்டும் என்றதில் வலியுறுத்தி இருந்தோம். அதே நேரத்தில் அதன் தொடர்ச்சியாக இந்த காணி விடுவிப்பினுடைய அடுத்த கட்டமாக ஜனாதிபதியினுடைய செயலகத்துக்கு முன்னாக அதை கோல்பேஸில் வந்து இங்கிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஏறக்குறைய இருநூறு பேருக்கு மேல் அந்த ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கு ஒரு கவனிப்பை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். எங்களுடைய காணியை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கடந்த அரசுகள் போல் இந்த அரசும் ஏக்கு போக்கு சாட்டுக்கள் சொல்ல முடியாது. இது காணியை விட்டே ஆகுவேன் என்ற ஒரு உறுதிமொழியோடு வந்த அரசு, ஆகவே எங்களுடைய காணியை விடுதலை செய்ய வேண்டும் என்று அப்போதே அங்கிருந்த ஒரு ஐந்து பேரை போலீஸ் அதிகாரிகளினால் ஜனாதிபதியினுடைய மக்கள் தொடர்பு செயலகத்துக்கு கூட்டிச் சென்றிருந்தார்கள். அங்கு அவர்கள் அங்கு போன போது அங்கு ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட செயலாளர் நாங்கள் சந்திச்சு இருந்தோம். அப்போது அவர் எங்களுடைய விடயத்தை கேட்டு அறிந்து கொண்டார். அதுல நாங்கள் பிரதானமாக வலி வடக்கில் இருந்து வந்தோம். வலி வடக்கில் இருந்து வந்தீங்கன்னா ஏதோ எங்களை யாழ்ப்பாணம் என்ற சொல்லை ஏதோ புதிதாக கேள்விப்படுறது போன்று அவருடைய செயற்பாடை எங்களுக்கு அவதானிக்கப்படுது. வலிவடக்கில் காணி விடுவிக்க அப்போதுதான் அவர் தன் ஆவணங்களை தேடிய போது அவர்கிட்ட இருந்தது ஒரே ஒரு கடிதம் மட்டும்தான் எங்களுக்கு தெரியப்படுத்தினார். அதாவது வலி வடக்கு காணி மீட்போர் என்று சொல்லி ஒரு கடிதம் மட்டும்தான் இருக்கு. அப்ப இதுவரைக்கும் வலி வடக்கிலிருந்து நடந்த கவனஈர்ப்புகள், அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள், ஜனாதிபதி வருகையின் போது மக்களால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் எங்கும் அவரிடம் பதிவில் நாங்கள் அவற்றை எங்களுக்கு காண்பிக்கவும் இல்லை. அது தொடர்பாக அவர்கிட்ட இருக்கண்டும் எங்களுக்கு தெளிவுபடுத்தப்படலை. அதை இருந்த நேரம் தான் உடனடியாக ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு அமைச்சுக்கு தான் கடிதம் அனுப்புவதாக சொல்லி உடனடியாக எங்களை இருக்க வச்சு ரெண்டு மணிக்கு மணித்தியாலத்துக்கு மேலே உடனடியாக பாதுகாப்பு செயலகத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று அடிச்சிருந்தார். அப்போது நாங்கள் முன் வச்சோம், வலிவடக்கு மக்களுடைய காணி இன்று வரைக்கும் வந்து வந்த அதாவது ஜனாதிபதி எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி பல தடவை காணியை விடுவிக்கிறேன் என்று சொன்னால் இன்று வரைக்கும் அதனுடைய முயற்சிகள் இல்லை. அதே நேரத்தில் இன்று வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூன்று அஞ்சாம் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி கெசட் பண்ணப்பட்டிருக்கு ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் காணி. இன்று வரைக்கும் இந்த கெசட் ஆளுகையில் இருக்கும் போது இங்கு வருகின்ற கடந்த கால ஜனாதிபதிகளாக இருக்கலாம், தற்போதைய ஜனாதிபதிகளாக இருக்கலாம், காணியை நாங்கள் இருநூறு ஏக்கர் விடுறோம், முன்னூறு ஏக்கர் விடுறோம், பாதையை திறந்திருக்கிறோம் என்று சொல்வது அத்தனையும் சட்டத்துக்கு உட்பட்டவை அல்ல. சட்ட ஆளுகைக்குள்ள இந்த கெசட் இருக்கிறது. ஆகவே இன்று வரைக்கும் அந்த காணிகள் எதுவும் விடுவிக்கப்பட்டாலும் சட்ட ரீதியாக இன்னும் விடு விடுவிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக அவருக்கு எடுத்துரைச்சோம். அதே போல நாங்கள் இன்று நாங்கள் மாவட்ட செயலாளரை சந்தித்தோம். மாவட்ட செயலாளருக்கும் நாங்கள் தெரியப்படுத்தினோம் இந்த காணி இன்று வரைக்கும் மக்களுடைய காணி. அவரிடம் கேட்டபோது ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணி இன்னும் விடுதலை செய்ய வேண்டியதாக அவர் தெரியப்படுத்தினார். அதே நேரத்தில் நாங்கள் தெல்லிப்பளை டிஎஸ்ஓபிஸுக்கு ஆர்டிஏ போட்டோம். அதில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஏக்கர் காணி இன்னும் விடுவிக்க வேண்டும் என்றதை அவங்க தெரியப்படுத்தியிருந்தால் நான் ரெண்டையும் ஒப்பிட்டு மாவட்ட செயலாளரிடம் கேட்டேன். அவங்க ரெண்டாயிரத்தி எண்ணூறு சொல்றாங்க, நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்றாங்க, இடைக்கு இருக்கிற முந்நூறு பற்றிய தொடர்பு என்ன? அப்ப இன்று வரைக்கும் அவரும் அதை கதைச்சு கொண்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி எண்ணூறு. நான் சொன்னேன், நீங்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரி, இப்படி கதைக்க முடியாது. கெசட்ல இருக்கிறத தெளிவுபடுத்த வேணும் மக்களுக்கு. எண்ணும் ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் காணி விடு விடுவிக்கப்படவில்லை என்றுதான் சட்ட ஆவணம். அது சட்ட ஆளுகை இன்னும் இருக்குது. அதை விடுத்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் விடணும் என்று சொல்றது எல்லாம் அது பொருத்தம் அல்ல. ஆகவே இந்த கெசட்டை வந்து உடனடியாக ரிமூவ் ரிமூவ் பண்ணி மக்களோட கையில காணியை ஒப்படைக்கப்பட வேணும். அதே போல இன்று வரைக்கும் மக்களோட காணியை நாங்கள் களம்பு காரியாலயத்துக்கும் தெரியப்படுத்தியிருந்தோம். இங்கேயும் சொல்லிக்கிறோம், உங்களுடைய ஆவணத்துல வந்து எங்கேயாவது இன்று இராணுவம் பிசினஸ் பண்றது, மக்களுடைய காணியில விவசாயம் செய்கிறது, இதை நீங்கள் குறிப்பிட்டு இருக்கிறீர்களா என்று கேட்க அவர்கள் அதை பற்றி எந்தவித தெளிவுபடுத்தலையும் எங்களுக்கு போதிய அளவு வழங்கவில்லை. ஆகவே நாங்கள் இப்ப ஜனாதிபதி சந்தித்த எங்களுடைய செயலாளருக்கு சொல்லியிருக்கிறோம், தெளிவாக எத்தனை ஏக்கர் காணி இவர்கள் வந்து விவசாயம் செய்கிறார்கள், மக்களுடைய காணிகளை விடுவிக்க வேண்டியதுக்கு அப்பால இந்த கெசட்டை ரிமூவ் பண்றதுக்கு உடனடியாக நீங்கள் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். அதே நேரத்தில் கேட்டிருந்தோம், எவ்வளவு காலத்துக்கு இந்த உங்களுடைய முன்னெடுப்பை செய்ய போறீங்கன்னு தனக்கு ஒரு மூன்று கிழமை கேட்டிருக்கிறார். தாங்கள் இது தொடர்பாக உடனடியாக ஜனாதிபதி செயலகத்துக்கு மேலதிகமாக அனுப்பி வைப்பதாக முழு தகவல்களையும் அப்போ நான் கேட்டிருந்தேன். இப்போதான் புதுசாக ஆரம்பிக்கப்பட போறீங்களான்னு கேட்டிருந்தேன். அப்போ இவ்வளவு காலமும் அது தொடர்பான ஃபாலோ அப் இல்லையான்னு கேட்டிருந்தேன். அவர் ஜனாதிபதிட்டையும் காணி விடுவிக்கப்பட்டு கேட்டவர் தான் கெசட்டை பற்றி கேட்கவில்லையாம். அப்போ அவருக்கும் இன்றைக்கு ஒரு கெசட்டை பிரதி அவருக்கும் கொடுத்துட்டு வந்தோம். இந்தா இருக்கு இந்த கெசட் என்று சொல்லி இதை கவனத்தில் செலுத்த சொல்லி, அதே நேரத்தில் இந்த மக்களுடைய காணியை வந்து விடுவிப்பதற்கு மட்டுமில்லை, இந்த மக்களுடைய காணியை இவ்வளவு காலமும் இவர்கள் வைத்திருந்த காணிக்கு இழப்பீடும் வழங்கப்பட வேண்டும் மன்றதையும் அவருக்கு தெளிவுபடுத்தி இருந்தோம். ஏனென்று சொன்னால் மக்களுடைய காணி இவ்வளவு ஏக்கர் காணி அது யாழ்ப்பாணத்தில் வந்து ஏனைய மாவட்டங்களுடைய அதிகமான தனியார் காணிகளை கொண்ட மாவட்டம் யாழ் மாவட்டம். அதுல வந்து வழி வடக்கில் இருக்கிற மக்களோட உறுதி காணிகள். ஆகவே அவர்களுடைய காணி இவ்வளவு காலமும் நீங்கள் விவசாயம் செய்து வருமானம் கொட்டல்கள் கட்டி பல்வேறு உற்பத்தி நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொண்டதுக்கு அந்த மக்களுக்கான இழப்பீடும் வழங்கி உடனடியாக இந்த கெசட்டை ரிமூவ் பண்ணி இந்த காணியை வழங்க வேண்டும் என்றதை அவருக்கு தெரியப்படுத்தினோம். அதே நேரத்தில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னாலே இந்த காணியை நீங்கள் தொடர்ந்து இது பண்ணல என்று சொன்னால் அனைத்து மக்களும் வந்து கூடாரம் அடித்து அங்கே தங்குவோம் என்றதையும் ஜனாதிபதியினுடைய பிரத்யேக செயலாளருக்கு நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கிறோம். நன்றி. நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லுவேன். தரப்பட்ட அந்த லெட்டர் இந்த இருக்கு கெசட், உங்களுக்கு தேவையான படம் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் அங்கே கொடுத்த மகஜர் இந்த ஜனாதிபதி செயலகத்துக்கு கொடுத்த மகஜர் தான்.